அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திர நாளில் வரக்கூடிய சந்திர கிரகணம், அதாவது இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது அது பங்குனி உத்திர நாள்லேயே வர இருக்குதுங்க. இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் இதுதான். இந்த பங்குனி உத்திர நாளான மார்ச் 25ஆம் தேதி நிகழ இருக்கு. இந்த தேதியில தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்பட இருக்கு. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு மிக பெரும் அதிசயமாக பார்க்கப்படுது. இதனால் இந்த சந்திர கிரகணம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இதை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு மீன ராசியில் சூரியன் ராகு இணைந்திருக்க, கன்னிராசியில் சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாகுது. பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்தில் தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வுகள் தற்போது நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பற்றிய முழுமையான தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உடனே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சூரியன், சந்திரன் மற்றும் பூமி இது மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரக்கூடிய நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாம தடுக்கும் போது சந்திர கிரகணம் ஏற்படுது. 2024ஆம் ஆண்டுல ஆண்டினுடைய 4 கிரகங்கள் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மார்ச் 25 2024ஆம் ஆண்டு இந்த தேதி அன்னைக்கு பெனும்பிரல் சந்திர கிரகணம் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உத்திர நாளும் இந்த ஹோலி பண்டிகையும் சேர்ந்து வரக்கூடிய நிகழ்வுல நாளில் இந்த நிகழ்வு நடக்க இருக்கு. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3 மணி வரையும் நீடிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணத்தினுடைய மொத்த கால அளவு 4 மணி நேரம் 36 நிமிடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பெனும்பிரல் சந்திர கிரகணமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமியினுடைய நிழலின் வெளிப்புற விளிம்புகள் வழியாக மட்டுமே செல்லுமா. அப்போது சந்திரனுடைய ஒளி லேசாக மட்டுமே குறையும் என்றும் நாசா தெரிவித்திருக்கு. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்தினுடைய சில பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியும். இந்திய நேரப்படி பகலில் இந்த சந்திர கிரகணம் நிகழ்வதால் அதை நாம் பார்க்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் தோஷ காலம் பொருந்தாது என்பதால் கோவில்களில் நடை அடைக்கப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்றதால முருகன் சிவனுடைய ஆலயங்களில் வழக்கம் போல திருவிழாக்கள் நடக்கும். சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக 15 நாட்களில் சூரிய கிரகணமும் நிகழ இருக்குங்க. குறிப்பாக சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் இதில் ஏதோ இந்த கிரகணங்கள் வரும்போது கோவில்கள் நடை சாத்தப்படுவது வழக்கமானது. ஆனால் இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் அவ்வளவு பெரிய தாக்கத்தையோ நிகழ்வையோ எதுவும் நிகழ்த்தாது அப்படின்னு சொல்லப்படுவதால் கோவில்கள் அடைக்கப்படாது அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனாலும் நாம் 25ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிகழ்வுகள் மாறுகிறதா என்று நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏப்ரல் 8ஆம் தேதி மீனராசியில் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமும் நிகழ இருக்குங்க. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழும் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறதால இது இங்கு தெரியாது என்று சொல்லியிருக்காங்க. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா? செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. அதாவது இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய அடுத்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி பகல் 7:45 மணிக்கு இந்த கிரகணம் நிகழ இருக்கிறதால இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் ஆகிய பகுதிகளில் இந்த சந்திர கிரகணம் தெரியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
அக்டோபர் 2, 2024ஆம் ஆண்டு அடுத்த இந்த ஆண்டினுடைய சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதுவும் இந்தியாவில் தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக 4 இந்த கிரகணங்களுமே இந்தியாவில் தெரியாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும் என்றும், இந்த ஆண்டு 2 சந்திர கிரகணம் 2 சூரிய கிரகணம் நிகழ்ந்தாலும் கூட எதுவுமே இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த ஆண்டினுடைய சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் நிகழ்ந்தாவே அந்த கிரகணங்கள் நிகழக்கூடிய நேரத்தில் நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லப்படுவது உண்டு. அந்த வகையில் இந்த கிரகணங்கள் நடக்கும்போது நாம் வீடுகளில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் இந்த விஷயம்லாம் செய்யணும், கோவிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, அதாவது அந்த நேரத்தில் சாப்பிடக்கூட கூடாதுன்னு சொல்லுவாங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும் அல்லது 2 மணி நேரத்துக்கு பின்னாடி சாப்பிடணும் அப்படிங்கிறத விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இவையெல்லாம் நாம் கடைப்பிடித்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. இவையெல்லாம் காலகாலமாக நம்ம முன்னோர்களால் கடைப்பிடிக்கப்பட்டு வந்த விஷயங்கள் என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கிரகண நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இது பற்றிய வீடியோக்கள் அடுத்தடுத்து தெரியப்படுத்தும். அதாவது அந்த கிரகண நேரங்களில் நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இவையெல்லாம் ஏன் நம்ம கடைப்பிடிக்கிறோம், அடுத்த நாள் இந்த கிரகண நேரத்தில் என்னெல்லாம் நடந்தது, இது போன்ற நிறைய தகவல்களை நம்ம சேனல்லையே வர இருக்கும். அதனால் வர வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது புவியியல் ரீதியான நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட ஜோதிட ரீதியாக இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது எதையுமே சாதாரணமாக நாம் இது சாதாரண விஷயம், வானத்தில் தானே நடக்குது அப்படின்னெல்லாம் சொல்லிட முடியாது. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் இதன் மூலமாக நிறைய விஷயங்கள் கடைபிடித்து வந்திருக்காங்க. குறிப்பிட்டு பௌர்ணமி இரவில் கேது சந்திரனை விழுங்க முயற்சிப்பதால் சந்திர கிரகணம் ஏற்படுது. ஒளி பொருந்திய சந்திர கதிர்கள் மங்குவதால் கிரகண நிகழ்வுகள் மங்களகரமானது இல்லை அப்படின்னும், சந்திரனுடைய தாக்கம் எல்லா ராசிகள்லையும் பாதிக்கும் என்றும், கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறை சக்திகளும் மற்றும் வலுவடைகின்றது என்றும், இதன் காரணமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களும் பாதிக்கப்படுகிறது என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் இந்த மார்ச் 25ஆம் தேதி வருகிறது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து ஒரு நீண்ட கிரகணமாக கூட பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக இந்த கிரகணத்தில் சூதகாலம் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குகிறது என்றாலும் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்படுவதால் அதனுடைய சூதகாலம் இந்த கிரகணத்துக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லப்படுது. இது ஹோலி பண்டிகையை பாதிக்காது என்றும் அதே போல் பௌர்ணமியையும் பாதிக்காது என்றும், மேலும் இந்த பங்குனி உத்திர நாள் வருவதால் அதிலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது என்று சொல்லப்படுகிறது. இனி அடுத்தடுத்த செய்திகள், அடுத்தடுத்த தகவல்கள் நமக்கு எப்படி வரப்போகிறது என்பதை நாம் இனி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சந்திர கிரகணத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.